Vakvathini education YouTube channel. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது tenth standard Englishல ஃபோர்த்து லெசனில் poem பார்த்தீங்கன்னா the ant and the cricket. இந்த லெசனில் இருக்கிற two mark poem question answer தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். இதில் வந்து இந்த poem கொஸ்டின் ஆன்சரில் பார்த்தீங்கன்னா போயமோட லைன்ஸ் வந்து கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டு அதுலேருந்து நமக்கு வந்து கொஸ்டின் கேட்பாங்க. டூ மார்க் கொஸ்டின் கம்பல்சரி வரக்கூடியது. இது எல்லாமே நல்லா வந்து படிச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. A silly young cricket accustomed to sing through the warm sunny month of gay summer and spring. First இந்த போயமோட மீனிங்கை முதல்ல புரிஞ்சுக்குங்க. புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து எழுதுகிறப்ப உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இந்த யங் கிரிக்கெட் கிரிக்கெட் பூச்சி பூச்சி இருக்குது பார்த்தீங்களா, அந்த அது வந்து என்ன பண்ணுமா, சம்மர்லேயும் சரி ஸ்ப்ரிங் சீசன்லேயும் என்ன பண்ணுமா, பாடிக்கிட்டே தான் வந்து இருக்குமா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது சில்லி யங் கிரிக்கெட் அக்கஸ்டம்டு, அதோட வேலையே என்னதான், சிங் த்ரோ the warm, பாடிக்கிட்டே இருக்கும். Sunny month of gay summer and spring. இதுதான் இதோட லைன்ல இந்த லைனோட மீனிங்கு. இதுலேருந்து கொஷின் கேட்குறாங்க பாருங்க. What was the routine of the cricket? அந்த கிரிக்கெட்டோட ரொட்டீனை என்ன பண்ணும் அப்படின்றத கேட்குறாங்க. அப்போ என்ன பண்ணும் கிரிக்கெட் ரொட்டீனா? பாட்டு பாடிக்கிட்டே தான் இருக்கும். அதை தான் எழுத போகிறோம். The cricket enjoyed singing in spring and summer. அந்த கிரிக்கெட் பூச்சி வந்து என்ன பண்ணுமா, என்ஜாய் பண்ணி என்ன பண்ணுவோம், பாட்டு பாடும், சிங்கிங் பண்ணும். எப்போ? ஸ்ப்ரிங்லேயும் அண்டு சம்மர்லேயும் வந்து இதுதான் பண்ணணும்னு சொல்கிறாங்க. This was the routine of the cricket. இதுதான் அது வந்து ரொட்டீனாக வந்து பண்ணிகிட்டே இருந்தது. அடுத்த கொஸ்டின் பாருங்க. Name the seasons mentioned here. என்ன எந்தெந்த சீசன்லாம் இந்த லைன்ல வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க நமக்கு? சம்மரும் ஸ்ப்ரிங்கும். அதை தான் எழுத போகிறோம். Spring, summer are the seasons mentioned here here. அடுத்த கொஸ்டின் செகண்ட் பாருங்க. Began to complain when he found that at home. அது வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுது, வீட்டை வந்து பார்த்துட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுது. என்ன எதுக்காக அப்படின்றத பார்க்கலாம். என் who does he refer to? இதில் வந்து யாரை வந்து ரெஃபர் பண்ணியிருக்காங்கன்னா கிரிக்கெட் பூச்சை பற்றி தான் வந்து சொல்கிறாங்க, கிரிக்கெட்டை பற்றி தான். அப்போ he refers to the cricket அப்படின்றது. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. Why was his cupboard empty? ஏன் அதோட கபோர்டு எல்லாமே வந்து எம்டியாக இருந்ததுன்னு கேட்குறாங்க. Because the cricket did not save any food or grains for the winter. ஏன் அதோட கபோர்ட்லாம் காலியாக இருந்துதான், அது வந்து எந்த ஃபுட்டுமே எந்த ஒரு சாப்பாடு அல்லது தானியங்களையும் எதையுமே வந்து சேவ் பண்ணி வச்சிருந்தா தானே அதில் கபோர்டில் எல்லா திங்ஸும் வந்து இருக்கும். அது எதுவுமே வந்து சேவ் பண்ணாத பாட்டு பாடிக்கிட்டே இருந்ததுனால அதுக்கு வின்டர் சீசனில் வந்து எல்லாமே வந்து எம்டியாகவே இருந்திருக்கு. அதை தான் சொல்கிறாங்க. Because the cricket did not save, எதுவுமே சேவ் பண்ணல, any food or grains for the வின்டருக்காக எதுவுமே வந்து சேவ் பண்ணதுனால தான் அதோட கபோர்டு எல்லாமே வந்து எம்டியாக வந்து இருந்தது. அடுத்த question, not a crumb to be found on the snow covered ground. He could not find any trace of Food or grains on the ground. அதால் வந்து எந்த ஒரு சின்ன ஃபுட்டு துணுக்கு கூட வந்து அந்த இடத்துல வந்து பார்க்கவே முடியல. அந்த அளவுக்கு எல்லாமே வந்து எம்டியாக காலியாக வந்து வச்சிருக்கு அந்த கிரிக்கெட். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. Why was the ground covered with snow? ஏன் வந்து அந்த கிரவுண்டு ஃபுல்லாக வந்து ஸ்னோவால் வந்து கவர் ஆயிருக்குன்னு கேட்குறாங்க. The ground was covered with snow as it was winter season. அது வந்து வின்டர் சீசன், பனிக்காலம்ன்றதுனால அது ஃபுல்லாகவே வந்து ஸ்னோவாக தான் வந்து கிரவுண்டு ஃபுல்லாக ஸ்னோவாக இருக்கிறதுனால அது எதையுமே அதை அதால் வந்து இப்போ இந்த வின்டர் சீசனில் எந்த ஒரு ஃபுட்டுமே வந்து அது வந்து தேடி கண்டுபிடிக்கவே முடியாது. ஃபோர்த் கொஸ்டின் பாருங்க. At last by starvation and famine made bold, all dripping with wet and all trembling with cold. At last கடைசி கடைசியாக பாருங்க, அதுக்கு ரொம்ப பசி கொடுமை, பஞ்சம், ஃபேமைன்னா வந்து பஞ்சம், பசியோட பஞ்ச பட்டினியாக வந்து இருக்கு. அதே டைம் பார்த்தீங்கன்னா வந்து ட்ரிப்பிங் வித் வெட், அந்த இடத்துல வந்து பனி எல்லாமே சொட்டு சொட்டுன்னு சொட்டுது. அந்த கோல்டால அது கை கால்லாம் வந்து ஒதுருது, ட்ரம்பிளிங் ஆகுது வித் கோல்டு சீசன்னால. இதுல இருந்து கொஸ்டின் கேட்குறாங்க. What made the cricket bold? எந்த விஷயம் அது வந்து போல்டு ஆகுச்சுன்னா அதோட பசியும் ஸ்டார்வேஷன் அண்ட் ஃபேமைன் பஞ்சமும் மேட் the cricket bolt. இன்னும் அதுக்கு வந்து இன்னும் ஒரு அந்த விஷயம் வந்து போல்டாக வந்து அதை வந்து வச்சிருக்கு. Starvation and famine made we made the cricket bold. அடுத்த question, why did the cricket drip and tremble? ஏன் வந்து ட்ரிப் அண்ட் ட்ரிம்பிள் ஆச்சுன்னு கேட்குறாங்க. Because the weather was snowy and cold. அந்த வெதர் வந்து ரொம்ப ஸ்னோவியாகவும் கோல்டாகவும் இருக்கிறதுனால அந்த இடத்துல அது ட்ரிப் அண்ட் ட்ரிம்பிள் ட்ரம்பிள் வந்து ஏற்படுதுன்னு சொல்கிறாங்க. அடுத்த question, away he set off to a miserly ant to keep if to keep him alive he would grant him shelter from rain and a mouthful of grain. கடைசியாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரமாக இருக்கிற ஒரு ஆண்ட் மட்டும் என்ன பண்ணிருக்கு, அது வந்து கீப் எல்லாமே வந்து நல்லா வந்து அலைவாக வந்து இருக்குது. அது வந்து என்ன பண்ணுச்சுன்னா அந்த ரெயின் மழை காலத்தில் கூட அதுக்கு அதுக்கு வந்து ஒரு ஷெல்டர் வந்து இருக்குது. மவுத் ஃபுல்லாக வந்து வாய் ஃபுல்லாக கிரெயின்ஸை வச்சுட்டு வந்து வந்து அந்த எறும்பு வந்து சாப்பிட்டுட்டு இருக்கு. இது இந்த இது லைன்ஸ் மீனிங்கு. அது அதுலேருந்து கொஷின் கேட்குறாங்க பாருங்க. Whom did the cricket want to meet, why? ஏன் வந்து கிரிக்கெட் வந்து யாரை வந்து மீட் பண்ணணும்னு நினைக்குது, ஏன் வந்து மீட் பண்ணணும்னு நினைக்குதுன்னு கேட்குறாங்க. The cricket wanted to meet a miserly ant to borrow food or grains from him. ஏன் வந்து மீட் பண்ண நினைக்குதுன்னா கிரிக்கெட் யாருன்னா ஆண்ட்டை தான் வந்து மீட் பண்ண நினைக்குது. ஏன்னா அதுக்கிட்ட வந்து கொஞ்சம் ஃபுட்டை வந்து கடன் வாங்கலாம், ஃபுட்டு கிரெயின்ஸையும் கொஞ்சம் கடன் வாங்கலாம் அப்படின்னு வந்து நினைக்கிது. ஏன்னா வந்து எறும்பு வந்து சம்மர் சீசனில் அது கஷ்டப்பட்டு உழைச்சி அதுக்கு தேவையான ஃபுட்டு எல்லாத்தையுமே வின்டருக்கு தேவையானது எல்லாமே சேகரித்து வச்சதுனால இப்போ அது ஷெல்டரோட, அது மழை வின்டர் சீசனாக இருந்தால் கூட அது சாப்பாடெல்லாம் சேமித்து வச்சதுனால இப்போ வந்து அதை வந்து சாப்பிட்டுக்கிட்டு நல்ல அலைவாக வந்து இருக்குது. ஆனால் இந்த கிரிக்கெட் என்ன பண்ணுச்சு? அதோட எல்லா டைமும் வேஸ்ட் பண்ணிடுச்சு. சம்மர் சீசனில் பாட்டு பாடியே அதோட டைம் மொத்தையும் வேஸ்ட் பண்ணதுனால இப்போ வந்து எந்த ஒரு ஃபுட்டுமே இல்லாமல் வாழறதுக்கு கூட வழி இல்லாமல் அந்த எறும்பு கிட்ட போய் கடன் வாங்குற சூழ்நிலையில வந்து இப்போ இருக்கு இது. What would keep him alive? Shelter and grains from the ant would keep him alive. ஏன் அது வந்து நல்லா இருக்கு அப்படின்னு கேட்குறான். அதோட அதுக்கு வந்து தேவையான ஷெல்டரும் இருக்கு, அதுக்கு தேவையான ஃபுட்டும் இருக்கு, கிரைன்ஸும் இருக்கு from the ant and keep him. அந்த ரெண்டு விஷயமும் அதை வந்து அலைவா வந்து வச்சிருக்கு. அடுத்த கொஸ்டின் பாருங்க. But we ants never borrow, we ants never lend. இந்த ஆண்ட் என்ன பண்ணுதான்? நெவர் பாரோ, கடனும் வாங்காதான், யார்கிட்டயும் கவனும் கடனும் கொடுக்காதான். Why do you think ants neither borrow nor lend? நீங்கள் இதை பற்றி என்ன திங்க் பண்ணுறீங்க? ஆண்ட் வந்து கடனும் வாங்காது, கடனும் கொடுக்காது, இதை பற்றி என்ன திங்க் பண்ணுறீங்கன்னு கேட்குறாங்க. Ants work hard and save for save for the future, hence they neither borrow nor lend. Ant என்ன பண்ணுச்சு? ஒர்க் ஹார்ட் ஒர்க் வந்து பண்ணுச்சு, அதுக்கு தேவையான த ஃப்யூச்சருக்கு வந்து சேர்த்தும் வந்து வச்சுது. அதனால அது வந்து என்ன பண்ணுது? யார்கிட்டயும் நான் பாரோவும் பண்ண மாட்டேன், கடனும் கொடுக்க மாட்டேன், கடனும் வாங்க மாட்டேன்னு வந்து சொல்லுது. இது நல்ல விஷயம்தான் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. நெக்ஸ்ட் வந்து who says these lines to whom? இந்த லைன்ஸை வந்து யார் வந்து யார்கிட்ட சொல்லுதுன்னு கேட்குறாங்க. The ant says these lines to the cricket. Cricket போயிட்டு ஆண்ட் கிட்ட ஹெல்ப் கேட்க சொல்ல ஆண்ட் வந்து இந்த லைன்ஸை வந்து ரிப்ளை பண்ணுது. ஆண்ட் தான் யார்கிட்ட சொல்லுது இந்த வரியை? கிரிக்கெட் கிட்ட வந்து சொல்லுது. The ant says these lines to the cricket. நான் வந்து நான் ஹார்ட் ஒர்க் பண்ணி என்னோட ஃபியூச்சருக்கு தேவையானதை சேர்த்து வச்சிருக்கேன், அதனால நான் வந்து யார்கிட்டயும் கடனும் கொடுக்க மாட்டேன், கடனும் வாங்க மாட்டேன் அப்படின்னு கிரிக்கெட் கிட்ட வந்து சொல்லுது. அடுத்த கொஸ்டின் செவன்த் பாருங்க. Not I, my heart was so light that I sang day and night, for all nature looked gay. இது வந்து இந்த லைன் வந்து எதை பற்றி சொல்லுதுன்னா வந்து கிரிக்கெட் வந்து பற்றி தான் வந்து சொல்லுது. அது வந்து டே அண்ட் நைட் ஃபுல்லாக அது என்னோட ஹார்ட் வந்து ரொம்ப லைட்டாக இருக்குது, நான் டேவும் நைட்டும் ஃபுல்லாக என்ன பண்ணேன், இந்த நேச்சரை வந்து ரசிச்சுக்கிட்டு பாடிக்கிட்டே இருந்தேன் அப்படின்னு சொல்லுது. இந்த லைனை பற்றி எந்த கே என்ன கொஸ்டின் கேட்குறாங்க பாருங்க. Who does I refer to? ஐன்றது எதை வந்து ரெஃபர் பண்ணுதுன்னா கிரிக்கெட்டை தான் வந்து ரெஃபர் பண்ணுது. I refers to the cricket.
அடுத்த question, what was the nature of the cricket? How do you know? அதோட கிரிக்கெட்டோட நேச்சர், அது இயல்பே என்னன்னு கேட்குறாங்க. The nature of the cricket was lazy and silly. அதோட நேச்சரே என்ன, அது இயல்பான விஷயமே அது வந்து ஒரு சோம்பேறி, ஒரு சில்லியாக தான் வந்து இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. We know this from his reply that I sang day and night. இதை வந்து நம்ம எதை வச்சே கண்டுபிடிக்கலாம்னா அது ரிப்ளை பண்ணுறத வச்சே. நான் எப்பவுமே பாட்டு பாடிட்டே இருப்பேன் டேவும் நைட்டும்னா இப்போ எப்போ தான் வேலை செய்யறது, இதை வச்சே நம்ம வந்து அது வந்து சோம்பேறி அப்படின்னு வந்து கண்டுபிடிச்சிடலாம். Eighth question, thus ending he hastily lifted the wicket and out of the door turning the poor little cricket. அது லாஸ்ட்டாக எண்டில் என்னாச்சு, அது எல்லா எல்லாத்துலேயுமே வந்து அது விக்கெட் போட்டது எல்லாத்துக்கும் அவுட் ஆயிடுச்சு. அதாவது எவ்வளோ ட்ரை பண்ணி போய் அந்த ஆண்ட்டுக்கிட்டே கேட்டாலும் ஆண்ட் என்ன பண்ணுச்சு, டோரை மூடி அதை வந்து வெறுங்கையோட திருப்பி அனுப்புது. இதை பற்றி தான் கொஷின் கேட்குறாங்க. The ant refused to help the cricket why? The ant வந்து ஏன் ரெஃப்யூஸ் பண்ணுச்சு, மறுத்துச்சு, நான் ஹெல்ப் பண்ண மாட்டேன் அப்படின்னு மறுத்துச்சு, ஏன்னு கேட்குறாங்க. The ant refused to help the cricket, நான் வந்து ஹெல்ப் பண்ண மாட்டேன் அப்படின்னு ரெஃப்யூஸ் பண்ணுது, மறுக்குது. Because ஏன்னா because of the cricket's laziness, ஏன்னா அதோட லேசினஸ், அது ஒரு சோம்பேறியாக இருந்ததுனால இந்த ஆண்ட் வந்து நான் உனக்கு ஹெல்ப் பண்ண மாட்டேன் அப்படின்னு வந்து மறுக்குது. அடுத்தது பாருங்க, எக்ஸ்பிளைன் the second line. அந்த செகண்ட் லைனில் எதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்கன்னா, the second line means the poor cricket was sent away without any help from the ant. Second லைனில் எதை பற்றி மீன் பண்ணியிருக்காங்கன்னா, அந்த புவர் கிரிக்கெட் வந்து சென்ட் சென்ட் வெளியே வந்து அனுப்பு அனுப்பிடுச்சு cricket ant without any help from the ant. எந்த ஒரு ஹெல்ப்புமே பண்ணாத, நீ நான் எதுவுமே உனக்கு தரமாட்டேன் அப்படின்ட்டு அந்த கிரிக்கெட்டை அனுப்பிடுது. அதான் அதோட செகண்ட் லைனோட மீனிங். நெக்ஸ்ட்டு நைன்த்து கொஸ்டின் பாருங்க. He wished only to borrow, he would repay it tomorrow. Pick out the rhyming words in the above lines. இதில் இருக்கிற ரைமிங் வேர்ட்ஸ் என்னன்னு கேட்குறாங்க. ரைமிங் வேர்ட்ஸ்னால் ஒரே மாதிரி சவுண்டில் முடிகிறது தான் ரைமிங் வேர்ட்ஸ். பாரோ டுமாரோ ஒரே மாதிரி வந்து சவுண்டில் முடிகிறதுனால இது பாரோ டுமாரோ. இது என்ன ரைமிங் வேர்ட்ஸ், ரைமிங் வேர்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு இது ரெண்டுத்தையும் எழுதலாம். அடுத்தது give more examples of rhyming words from the poem. இன்னும் இந்த poem இருக்கிற ரைமிங் வேர்ட்ஸ்லாம் என்னென்னு எடுத்து எழுத சொல்கிறாங்க. ஃபவுண்டு, கிரவுண்டு, ஒரே மாதிரி சவுண்டில் முடிகிற எல்லா வேர்ட்ஸுமே நீங்கள் வந்து எடுத்து வந்து எழுதலாம். Sea, tree, me, rain, grain, light, night, gay, gay, say, away. இந்த மாதிரி என்னென்ன வேர்ட்ஸ்லாம் அந்த poem இருக்கோ ஒரே மாதிரி சவுண்டில் முடிகிற மாதிரி ரைமிங் வேர்ட்ஸ் நீங்கள் வந்து எடுத்து வந்து எழுதலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். Tenth, my heart was so light that I sang day and night, for all nature looked gay, you sang, sir, you say.
Mention the rhyme scheme employed in the above lines. இதில் எந்த மாதிரியான ரைம் ஸ்கீம் அப்படி இருக்குன்னு கேட்குறாங்க. ரைம் ஸ்கீம்னா இந்த லாஸ்ட்டு வர இந்த வேர்ட்ஸை வந்து நோட் பண்ணுங்க. நோட் பண்ணி எதில் முடியுதுன்னு பாருங்கள். லைட்டுன்னு முடியுது. இதில் செகண்ட் லைனில் நைட்டுன்னு முடியுது. இப்போ ஒரே மாதிரி வந்து வேர்ட்ஸில் வந்து முடிகிறத வந்து நம்ம ஏ ஏன்னு வந்து எடுத்துக்கணும். அடுத்த லைனில் பார்த்தீங்கன்னா வேற மாதிரி வந்து இருக்குது பார்த்தீங்களா. இது டி டியில் முடியுது, இதில் கே கேன்னு வந்து முடியுது. இதை வந்து இதை ஃபஸ்ட்டு எடுக்கிறத ஏன்னு எடுத்துக்கிட்டா அப்புறம் ரெண்டாவது இருக்கிற ஒரே மாதிரி முடிக்கிறத நம்ம பிபின்னு வந்து எடுத்துக்கணும். இதுவும் பியில் முடியுதா? அப்போ இதுவும் சேன்னு முடிக்கிறதுனால இதே மாதிரி பி மாதிரியே இதுவும் இருக்கிறதுனால இதையும் வந்து நம்ம பின்னு வந்து எடுத்துக்கணும். சப்போஸ் வேற மாதிரி கூட வந்து கேட்கலாம் உங்களுக்கு. சப்போஸ் இங்கே லைட் இருக்குது, இந்த செகண்ட் லைனில் வந்து கே இருக்குன்னு இருக்கு பார்த்து இருந்ததுன்னா அப்போ நீங்கள் எப்படி எழுதணும்? ஃபஸ்ட்டு வந்து லைட்டு வந்து ஏன்னு எடுத்துக்கணும், கேன்னு இருக்கிறத பின்னு வந்து எடுத்துக்கணும். நைட் வந்து மூணாவது இடத்துல இங்கே நைட்டுன்னு இருந்ததுன்னா அது வந்து ஏ மாதிரி இருக்கிறதுனால அதை வந்து நீங்கள் வந்து ஏன்னு வந்து எடுத்துக்கலாம். அடுத்தது சேன் வந்து இருக்கா, இப்போ வந்து செகண்ட் மா பி மாதிரி இது வந்து இருக்கிறதுனால இது வந்து பின்னு எடுத்துக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் வர்றப்ப பார்த்து வந்து எழுதணும். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஏவும் ஃபஸ்ட் லைனும் செகண்ட் லைனும் ஒரே மாதிரி இருக்குது. இப்போ ஏ மாதிரி தான் இது இந்த லைனும் இருக்குது. அப்போ ஏஏன்னு எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா கே சேன்னு வந்து இருக்குது. இது பி மாதிரி தான் கீழே இருக்கிறதும் வந்து இருக்குது. அப்போ இது வந்து பிபின்னு எடுத்துக்கலாம். அப்போ ஏஏ பிபி இதுதான் ரைம் ஸ்கீம். இதில் நிறைய நீங்கள் வந்து எக்ஸாம்பிள் இந்த மாதிரி வந்து பார்க்க பார்க்க உங்களுக்கு ஈஸியாக வந்து புரியும். அப்போ இப்போ வந்து இதை மட்டும் பார்த்துக்கோங்க. இன்னும் வந்து நிறைய நீங்கள் படிக்க படிக்க உங்களுக்கு அந்த ரைம் ஸ்கீமும் வந்து ஈஸியாக வந்து புரிஞ்சிடும். இந்த இந்த கொஷின் பார்த்தீங்கன்னா இதில் நீங்கள் அதோட ஸ்டோரி வந்து தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, அந்த poem லைன்ஸோட மீனிங் வந்து தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும். நீங்கள் அழகாக வந்து எந்த கொஷின் கேட்டாலும் அழகாக வந்து எடுத்து எழுதி இதில் வந்து ஃபுல் மார்க் வந்து கண்டிப்பாக எடுக்கலாம். இந்த கொஷின் ஆன்சர் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.